Hi everyone. இந்தோனேசியாவை சேர்ந்த தப்லீக் ஜமாத்தின் 8 பேர் நுவரெலியாவில் கைது செய்யப்பட்டது. அவர்களை சதிவலையிலே சிக்க வைத்து குற்றவாளிகளாக மாற்றுவதற்கு போலீசார் முயற்சி செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனவரி 3ஆம் திகதி வரை விசா காணப்பட்ட நிலையிலுமே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நுவரெலியா அல் கபீர் ஜும்மா மஸ்ஜிதில் வைத்தே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திரைப்படங்களில் வருவதை போன்று குற்றத்தை ஏற்றுக்கொண்டால் இன்றே விடுதலை செய்கின்றோம் என போலீசார் கூறியுள்ளனர். விசா முடிவடைந்த நிலையில் இலங்கையிலே தங்கியிருப்பதுடன் இலங்கையிலே வியாபாரம் செய்யும் இஸ்ரேலியர்கள் கைது செய்யப்படாத நிலையில் அனுமதி பெறப்பட்டு வந்த இந்தோனேசியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பலஸ்தீனிய சிறுமி ஹிந்த் ரஜாவை கொலை செய்த கல்ஃப் ஃபெரன்புக் இஸ்ரேலிய கொலையாளி இலங்கையிலே தங்கியிருக்கும் நிலையில் அவரை கைது செய்யுமாறு அனைவரும் கூறியுள்ள நிலையில் இதுவரைக்கும் இவர் தொடர்பாக தகவல் கிடைக்கவில்லை என போலீசார் கூறியுள்ளனர். என்றாலும் அனுமதி பெறப்பட்டு இலங்கைக்கு வந்தவர்கள் கைது செய்யப்பட்டு 14 நாட்கள் சிறையிலும் அடைக்கப்பட்டனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் 1950ஆம் ஆண்டுகளில் இருந்து தப்லீக் ஜமாத்தின் பணிகள் காணப்படுகின்றது. அதே போன்று இலங்கையிலிருந்து தப்லீக் ஜமாத்தினர் வெளிநாடுகளுக்கு செல்வதுடன் வெளிநாட்டை சேர்ந்தவர்களும் இலங்கைக்கு வருவது வழமை. இதற்காக 1999ஆம் ஆண்டு மர்கஸின் ஊடாக ஒன்றிணைக்கப்பட்ட மர்கஸ் கூட்டணி ஊடாக இது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதன் தலைமையகமாக மர்கஸ் இயங்குவதுடன் வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டு அதனூடாகவே ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் அவர்கள் அனுப்பி வைக்கப்படுவார்கள். அதே போன்று இலங்கையிலிருந்து செயற்படுபவர்கள் உள்நாட்டிலே பயணிப்பதை போன்று வெளிநாடுகளுக்கும் செல்கின்றனர். இவர்களின் விவரங்களும் முழுமையாக மர்கஸின் ஊடாக பெறப்பட்டதன் பின்னரே இவர்கள் வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இவ்வாறான நிலையிலே இந்தோனேசியாவை சேர்ந்த 8 பேர் ஆன்மீக விசாவை பெற்ற நிலையிலே இலங்கைக்கு வருகை தந்திருந்தனர். இவர்களின் விசா எதிர்வரும் ஜனவரி 3ஆம் திகதி வரை காணப்படும் நிலையிலே நுவரெலியா அல் கபீர் ஜும்மா மஸ்ஜிதில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்கள் கைது செய்யப்பட்டு போலீசாரினால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்தனர். இதற்காக நுவரெலியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர், அதே போன்று மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரி என அனைவரின் ஒத்துழைப்புடனே இந்த விசாரணைகள் நடைபெற்றுள்ளது. அதே போன்று இவர்களின் விசாக்கள் காணப்படுகின்றதா என்பது தொடர்பாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திலும் விசாரிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் தகவலின் அடிப்படையில் ஜனவரி 3ஆம் திகதி வரை இவர்களுக்கு விசா காணப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் இந்தோனேசியர்களை விசாரிப்பதற்காக சரியான மொழிபெயர்ப்பாளரும் பயன்படுத்தப்படாத நிலையிலே இந்த விசாரணைகள் நடைபெற்றுள்ளது. அதே போன்று போலீசார் மூன்றாம் தரப்பினை பயன்படுத்தி இந்த குற்றங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களை இன்றை விடுதலை செய்கின்றோம் எனவும் கூறியுள்ளனர். திரைப்படங்களில் கூறுவதை போன்று செய்யாத குற்றத்தை செய்ததாக ஏற்றுக்கொள்ளுமாறும் கூறப்பட்டுள்ளது. என்றாலும் இவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையிலே 14 நாட்கள் சிறையிலே அடைக்கப்பட்டுள்ளனர். இம்மாதம் 2ஆம் தேதி கைது செய்யப்பட்ட நிலையில் இம்மாதம் 16ஆம் தேதி வரை இவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டுள்ளனர். இதன் பின்னர் தப்லீக் ஜமாத்தின் தலைமையகம் மர்கஸ், அதே போன்று ஜம்மியத்துல் உலமா சபையின் தலையீடு காரணமாக சிரேஷ்ட சட்டத்தரணி ருஸ்தி ஹபீப் தலைமையில் நீதிமன்றத்திலே இவர்களுக்கு ஆதரவாக இவர்கள் ஆஜராகியிருந்தனர். இவர்கள் இந்த இந்தோனேசியாவை சேர்ந்த 8 பேரின் நியாயங்களை முன்வைத்தும் இவர்களின் விசாக்கள் காணப்படுவதையும் கூறி இவர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்திலே ஆஜராகியிருந்தனர். இவ்வாறான நிலையில் வழக்கு விசாரணைகள் நடைபெற்ற நிலையில் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்படும் போலீசாரை மாற்றம் செய்து நுவரெலியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் இந்த வழக்கிற்காக அனுப்பியிருந்தார். இதனூடாக இவர்களை குற்றவாளிகளாக மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இல்லை என்றால் இவர்களின் விசாக்கள் காணப்பட்ட நிலையிலும் தொடர்ச்சியாக இலங்கையில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறும் நிலையிலும் இந்த கைது ஏன் இடம்பெற்றது என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. விசாக்கள் காணப்படுமாக இருந்தால் இவர்களை விடுதலை செய்திருக்கலாம். அதே போன்று 8 பேரிடமும் விசாரணைகள் நடாத்தப்பட்டதில் இவர்களின் தவறான எந்த செயற்பாடுகளும் இலங்கையில் நடைபெறவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதிலும் thableeg jamaath முஸ்லிம்களுக்கு இடையிலே அவர்களின் பணிகளை செய்வார்கள். அதே போன்று ஒரு பள்ளியை மத்தியஸ்தலமாக வைத்து இவர்களுடைய செயற்பாடுகள் நடைபெறும். இந்த நிலையிலே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களை குற்றவாளிகளாக மாற்றுவதற்கான பல சதிகள் போலீசாரால் தீட்டப்பட்டு அதற்கான முயற்சிகள் நடைபெற்றிருந்தாலும் அது இறுதியிலே தவிடுபடியாக்கப்பட்டுள்ளது. இவர்கள் இறுதியிலே விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையிலே அருகம்பை பிரதேசத்திலே இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் விசா இன்றி தங்கியிருந்ததுடன் கடைகளை அமைத்து வியாபாரங்களும் செய்திருந்தனர். ஒரு கட்டடத்தை ஆக்கிரமித்து அந்த கட்டடத்தை தமது வணக்கஸ்தலமாகவும் மாற்றியிருந்தனர். அதே போன்று பலஸ்தீன குழந்தையான ஹிந்த் ரஜா என்ற குழந்தையை இஸ்ரேலை சேர்ந்த ராணுவ வீரர் கொலை செய்ததுடன் அந்த குழந்தையின் சடலத்தை கூட கேலி செய்திருந்தார். மிக மோசமான முறையில் நடந்து கொண்டார். யுத்த தர்மத்தை மீறும் செயற்பாட்டிலே ஈடுபட்டிருந்தார். கல் ஃபெரன்புக் என்று கூறப்படும் குறிப்பிட்ட நபர் தற்பொழுது இலங்கையில் தங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. என்றாலும் அனைவராலும் இவரை கைது செய்யுமாறு கூறப்பட்டாலும் அவரும் கைது செய்யப்படாத நிலையில் சுதந்திரமான முறையில் இலங்கையில் தங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக போலீஸ் பேச்சாளர் குறிப்பிடும் பொழுது இவர் தொடர்பான எந்த தகவலும் கிடைக்கவில்லை என கூறியிருந்தார். இது சிறுபிள்ளைத்தனமான பதிலாகவே காணப்பட்டது.
அனைவரும் கூறும் நிலையில் இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. என்றாலும் இவ்வாறு ஆன்மீக விசா பெறப்பட்ட நிலையில் இலங்கைக்கு அனுமதி பெறப்பட்டு வருகை தந்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் 14 நாட்கள் சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். இன்று விடுதலை செய்யப்பட்டாலும் 14 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டமைக்கு யார் பொறுப்பு கூறுவது? இது ஒவ்வொரு பக்கத்திற்கான சார்பான கொள்கைகளாகவே காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான விடயங்களில் எப்போது மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.